Hi friends, welcome to our channel. நான் வந்து இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து PM கிசான் பிரதம மந்திரியோட கிசான் திட்டத்தில் வந்து பல விவசாயிகள் வந்து பயனடைந்து கொண்டு இருக்கின்றனர். இந்த விவசாயிகளுக்கு வந்து தகுதி வாய்ந்த விவசாயிகளை வந்து தேர்வு செய்து வந்து நம்மளுடைய வந்து மத்திய அரசு வந்து வருடத்திற்கு 2000 2000 2000 வீதம் 3 தவணையாக வந்து வருடத்திற்கு வந்து ரூபாய் 6000 வந்து நம்மளுடைய வந்து மத்திய அரசு வந்து வழங்கிட்டே வருது. அப்படின்னா வந்து இது வந்து 4 மாதத்திற்கு ஒரு முறை வந்து இந்த 2000 2000 2000 இந்த கிசான் உதவித்தொகை வந்து தகுதியுள்ள இந்த விவசாயிகளுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கிலே வந்து நேரடியாக வந்து இந்த மத்திய அரசு வந்து செலுத்திட்டு வர்றது. நமக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து 19 தவணை வந்து அனைத்து விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைத்தாச்சு. இந்த இப்போ வந்து நமக்கு 20வது தவணை இந்த ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த 4 மாதத்துக்குள்ள இந்த 20வது தவணை வந்து ரூபாய் 2000 வந்து எப்போ வரும்னு சொல்லிட்டு வந்து விவசாயிகள் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்க. ஏன்னா வந்து இப்போ ஜூன் வந்து நடக்குது. ஆனால் வந்து என் ஜூலை மந்தோட வந்து இந்த தவணைக்கான வந்து காலகட்டம் முடிஞ்சது. அப்போ வந்து எப்போ வருதுன்னு மக்கள் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில வந்து இந்த PM கிசான் பயனாளிகளுக்குடைய வந்து தகுதி வந்த பயனாளிகளுக்கு இந்த உதவித்தொகை வந்து அடுத்த வாரத்தில் வருவதாக வந்து ஒரு தகவல் கிடைத்திருக்குது. இது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை, ஆனால் வந்து ஒரு தகவல் வந்து அடுத்த வாரத்தில் வந்து நமக்கு வந்து கிடைப்பதாக வந்து தகவல் வந்து வெளியிட்டது. சிலவங்க வந்து 20ஆம் தேதி வருது, ஜூன் 24ஆம் தேதி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து தகவல் தான் கிடைச்சிருக்கு, அதிகாரப்பூர்வ தகவலில் ஒரு தகவல் படி அடுத்த வாரத்தில் வந்து இந்த PM கிசான் ரூபாய் 2000 உதவித்தொகை வந்து நமக்கு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து PM கிசான் திட்டத்தில் வந்து EKYC வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண சொன்ன பிறகு வந்து நிறைய பேர் பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் பண்ணாமல் தான் இருக்காங்க. நீங்கள் பண்ணாமல் இருந்தால் உடனே அருகில் உள்ள இ சேவை மையத்தில் போய் நீங்கள் வந்து இந்த EKYC apply பண்ணுங்க. அப்போ தான் வந்து பண்ணாதான் உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அப்புறம் வந்து PM கிசான் கார்டு வந்து வாங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த கார்டு கண்டிப்பாக வேணும். அந்த PM கிசான் கார்டு இல்லாதவங்களை வந்து அந்த PM கிசான் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. இதுக்கான முகாம் வந்து ஏற்கனவே போட்டிருந்தாங்க. போடாதவங்களை வந்து இந்த PM கிசான் கார்டு அப்புறம் வந்து EKYC பண்ணாதவங்க வந்து EKYC வந்து பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவலை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல பயனுள்ள தகவலுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.